ஹோட்டலில் போய் கொத்து பரோட்டா சாப்பிட்ணுன்னா எல்லாருக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் மைதா வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஹோட்டலில் கோதுமை பரோட்டா கேட்டாலே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி டைமில் நம்ம ஈஸியாக வீட்டில் போடுற சப்பாத்தியை வச்சு ரொம்ப சூப்பராக கொத்து சப்பாத்தி, அதுவும் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே கொத்து பரோட்டா டேஸ்ட்டில் எப்படி ரெடி பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கொத்து சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து 4 சப்பாத்தி எடுத்திருக்கேன். சப்பாத்தி வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மொதல் நாள் போட்ட சப்பாத்தி மீதம் இருந்து அது ரொம்ப காஞ்சி போயிருந்தால் கூட அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 4 சப்பாத்தி இருந்தாலே 4 பேர் வந்து தாராளமாக அந்த கொத்து சப்பாத்தி சாப்பிட்றலாம். சப்பாத்தியை கட் பண்ணுறதுக்கு முதல்ல சப்பாத்தியை ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி அடுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரோல் பண்ணி அதுக்கப்புறம் கத்தினால் இந்த மாதிரி கட் பண்ணியும் நம்ம சப்பாத்தி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் நீங்கள் பல்ஸில் ஒரு 2 சுற்று சுற்றினாலே நல்லா பொடி பொடியாக வந்துடும். அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். மைதா பரோட்டான்னா நம்ம வந்து கரண்டினால் கொத்தி விடணும். அப்போ தான் அந்த முட்டையும் அந்த மைதா பரோட்டாவும் ஒன்றா மிக்ஸ் ஆகும். ஆனால் கோதுமை சப்பாத்தியை அந்த மாதிரி கரண்டினால் கொத்தி விடணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. கரண்டினால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாவே அது நல்லா உடஞ்சி ஒன்று சேர்ந்து வந்துடும். வாங்க இப்போ நம்ம கொத்து சப்பாத்தியை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி 2ஆக கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் தட்டினது, 1 டீஸ்பூன் சோம்பு, கடைசியாக 2 கிராம்பு. சோம்பு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரும்போது இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு அதனோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டும் எண்ணெயில் வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கரண்டினால் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கணும். இப்போ மசாலாக்கெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் திருப்பியும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்குனாலே இந்த மசாலாக்களோட பச்சை வாசம்லாம் போயிடும். இப்போ நம்ம வந்து கொத்து சப்பாத்திக்கு தேவையான அளவு முட்டை சேர்த்துக்கணும். நான் வந்து 4 சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதனால் நான் 4 முட்டை சேர்த்துக்கிறேன். கூட ஒரு முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இப்போ முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த முட்டையும் மிளகுத்தூளையும் சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அதுக்கப்புறம் இந்த மசாலாக்கெல்லாம் அது கூட நல்லா ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சப்பாத்தியில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் வதங்குறக்கும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இந்த டைம் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் முட்டைக்கு தேவையான அளவு உப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா கரண்டினால் இந்த மஞ்சக்கருவை நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டதுக்கப்புறம் இப்போ இந்த மசாலாக்களையெல்லாம் நல்லா அந்த முட்டையோட ஒன்று சேர்த்துப்போம். ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்க அந்த சப்பாத்தி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சப்பாத்தியையும் இந்த முட்டை மசாலாக்களெல்லாம் கரண்டினால் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். முட்டை வந்து ரொம்ப வெந்ததுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியை சேர்த்தோம்னா அந்த சப்பாத்தியும் முட்டையும் ஒன்று சேராது. அதனால் கொஞ்சமாக அந்த மாதிரி கிரேவியாக இருக்கும்போதே நம்ம வந்து சப்பாத்தி அது கூட சேர்த்துடணும். மைதா மாதிரி இல்லாமல் கோதுமை சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த முட்டை இந்த மசாலாக்களோட சேர்த்து இந்த சப்பாத்தியை வந்து கரண்டினால் நல்லா அந்த மாதிரி கிளறி விடும்போதே அந்த சப்பாத்தி வந்து சின்ன சின்ன பீஸாக நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி எது முட்டை எதுன்னு தெரியாத அளவுக்கு சப்பாத்தி முட்டையும் நல்லா அந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. நம்மளோட கொத்து சப்பாத்தி வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வேணும் அப்படின்னா இது கூட நம்ம வீட்டில் வந்து மட்டன் குழம்பு வச்சுருந்தா அதனோட குழம்பை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சால்னா இருந்தால் சால்னா எடுத்துக்கலாம். நான் வந்து சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சிக்கன் சால்னா செஞ்சுருந்தேன். அதுலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி தலையை தூவிடலாம். நான் வந்து சால்னா சேர்க்குறனால தான் முட்டைக்கு வந்து தனியாக உப்பு சேர்க்கலை. நீங்கள் இந்த மாதிரி சால்னா சேர்க்கலை அப்படின்னா முட்டை சேர்க்கும் போதே உப்பை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கின்றுங்க. வீட்டில் சப்பாத்தி ரெடி பண்ணி மீதமாக இருந்துச்சுன்னா உடனே சப்பாத்தி வச்சு இந்த மாதிரி கொத்து சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் இதை கொடுத்து விட்டோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முட்டை கொத்து சப்பாத்தியை இன்றைக்கே நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.